ரெடியா இருங்க. உப்பூரணி மருதகுளம் ரெடியா இருங்க. மைதானத்துக்கிட்ட வந்துருங்க. அம்மா லைன் நம்பர் ரெடியா நில்லுங்க. ஆமா line number toss by Muthalaikulam Susan court. First one get in, first one get in. Muthalaikulam versus Panankulam. இப்போ உப்பூரணி மருதகுளம், உப்பூரணி மருதகுளம் ரெடியா இருங்க. கிரவுண்டுக்கிட்டே வந்துருங்க. வாமா பிங்கனை போட்டுக்கலாம். அருமை, விறுவிறுப்பான ஆட்டம். யார் வெற்றி பெறுவார்கள்? மெதுவா மெதுவா, அவசரப்படாதீங்க. 1 point for Muthalaikulam. அருமை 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 அருமை. 1 point for Muthalaikulam. இப்போ உப்பூரணி மருதகுளம் எங்க இருந்தாலும் ரெடியா இருங்க. மருதகுளம் உப்பூரணி ரெடியா இருங்க. Cutting the lobby. 1 point for Muthalaikulam. அருமையான ஆட்டம், நிதானமான ஆட்டம். மார்க்கெட் இது முதலைக்குளம், அது Panankulam. 2 வெற்றி புள்ளி முதலைக்குளம். 2 வெற்றி புள்ளி முதலைக்குளம். 2 வெற்றி புள்ளி முதலைக்குளம். 1 point for Panankulam.
கொஞ்ச நேரம் சுத்துங்க.
என்னாச்சு?
இது சுத்தினா தூக்கம் வருது.
தலைவர் ஜோசப் ஜார்ஜ் சற்று உடல்நிலை சரியில்லாம ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிறார். Super tackle 2 point for Panankulam.
எப்படி போடுவீங்க?
வீடியோல எப்படி இருக்குன்னு
பண்ணி கால் மணி நேரம் கழிச்சு அப்படி ஆகுது. சின்னமே ஆட்டி விட்டு போயிட்டாங்க கொஞ்சம் ஸ்டாண்டை.
ஆமா, நடுவர் கரெக்டா சொல்லுவாங்க. லைன் நம்பர் தூங்கிட்டானோ? பால்ராஜ் பால்ராஜ் கண்ண தண்ணி குடிங்க, மூஞ்சில அடிங்க, தண்ணி அடிங்க, தண்ணி அடிங்க மூஞ்சில. ஆ ஆமா, 6 பாலம் ஜெனிட்டன் தலைமறைவு. 6 பாலம் ஜெனிட்டன் தலைமறைவு. மண்ணின் மைந்தர்கள் ஆயத்தமா இருங்க. இப்போ உப்பூர்ணி மருதகுளம் வந்துருங்க கிரவுண்டு கிட்ட. மேட்ச் முடிய போது, மேட்ச் முடிய போது உப்பூர்ணி மருதகுளம் வந்துருங்க கிரவுண்டு கிட்ட. முதலைக்குளம் 5 வெற்றி புள்ளிகளும் Panankulam 4 வெற்றி புள்ளிகளும். Third raid, third raid. 1.5 Panankulam. மேலோடி வருதோ, மேலோடி வருதோ? வடக்க போதா வடக்குன்னு வருதா? Time out for Muthalaikulam. இப்போ உப்பூர்ணி மருதகுளம் சீக்கிரம் வாங்க, முடிய போகுது.
என்னது? ஆமா, ரொம்ப
செட்டில் இல்லை, செட்டில் பாட்டு இல்லை.
வீட்டில் போய் தூங்கலாம் ஹோட்டலில்.
ரீஃபண்ட் வந்து 2500 தரணும். கொடுக்காம கலத்தக்கூடாது. லைக் அருமை, விறுவிறுப்பான ஆட்டம். அருமை அருமை அருமை, விறுவிறுப்பான ஆட்டம். மெதுவா மெதுவா விட்டுருங்க. 1 point for Panankulam.
கடைசியில் முக்கினா தெரியுமா? கடைசியில் ஒரு மாதிரி முக்கி தரலாம் தெரியுமா? அது முதலே தரலாம்.
Third raid, third raid, third raid. அருமை அருமை அருமை. Main zone get in. Wait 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 wait.
வாங்க எல்லாம் உள்ள வாங்கன்னு எல்லாரும் உள்ள அப்படிங்க இருக்காங்க.
1 point for Panankulam.
எல்லாருமா?
கயிறு கயிறு பார்த்து இப்போ கயிறு மேய்ச்சி விடுங்க.
மேலே பண்ணிக்கும் இடையில
Official time out. எபிஸ் கிளிண்டன் வேகமா போங்க. அபிஸ் கிளிண்டன் வருங்காமல மாப்பிள்ளை, வருங்கால மாப்பிள்ளை வாங்கி அடிங்க, அடிங்க கிளிண்டன்,
தெவனாபுரி கூட அதான் ஃபர்ஸ்ட்.
அடிங்க வாங்கி பார்த்துக்கலாம். அப்படிதான் ஏதாவது ஒண்ணு அடிப்போம்ல. அடியா பவர் இல்லையோ, வாங்கி அடிப்பா. ஆ பார்த்தா இப்போ பூர்ணிமா மருதபுரம் வந்துருங்க. அருமை, அருமையான பிடி, அருமையான பிடி. 1 point for Panankulam. தாகமாக இருக்கிறேன்.
அருமை அருமை அருமையான ஆட்டம். Time out for Panankulam. Panankulam 12, Muthalaikulam 5.
சட்டுன்னு முடிச்சு விட்றாங்களா அது
புள்ளிகளின் வித்தியாசம் 7. Third raid, third raid. அருமை
நல்லா தூக்கம் வருது.
அருமை, அமைதியான ஆட்டம், அழகான சூழ்நிலை. அருமை, அருமையான பிடி, அருமையான பிடி. 1 point for Muthalaikulam. Side change, side change. இடைவேளையின் போது
6-12.
Muthalaikulam 6, Panankulam 12. இவ்வளவு நேரமும் பொறுமை காத்து நல்ல பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை டிபார்ட்மெண்ட் உள்ள அனைத்து காவல்துறையினருக்கும் இளம்புயல் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சார் ஒரு வடப்பு வாங்கிட்டு வாங்க சார், வடப்பு வாங்கிட்டு வாங்க. அருமை, அருமையான ஆட்டம். 1 point for Panankulam. செய்வாப்ல, முன்னாடி செஞ்சிருக்காப்ல, இப்பவும் செய்வாப்ல.
இப்போ கயிறு கொடுங்க, எபிஸ்லேருந்து கயிறு கொடுங்க, ஆணை சுத்தியில் எல்லாத்தையுமே கொடுங்க, வாங்கி அடிப்பான். சோமணி போல கிழட்டு கிழட்டு மணி மாதிரி போவாதுல. Official time out. இப்போ உப்பூர்ணி மருதகுளம், உப்பூர்ணி மருதகுளம் வந்துருங்க.
இழுத்துறாதா? அதில் கட்டி வைக்காம வேற அதையும் சேர்த்து இழுத்துரும்.
என்ன அங்க கட்டாங்க.
ஏன் அதில் கட்டாதீங்க, இதை இழுத்தாங்கன்னா அதுவும் சேர்ந்து இழுத்துரும். இல்லை
சரி சரி, தள்ளி மண்ணை போட்டு ஒரு ஓடமாய் தோண்டி மண்ணை போட்டு மூடி விடுங்க, கயிறு தெரிய கூடாது.
இப்போ வாழை வெட்ட போலையா? ஏ கறி வெட்ட ஆள் வந்தாச்சு, இன்னும் முடியல மேட்ச்சு, சீக்கிரம் முடிங்கண்ணே. Third right, third right. நான் பாட்டு போட்டாச்சு கோயிலில். ஆமாம், கொண்டு வாங்க. விழா கமிட்டி, விழா கமிட்டிக்கு டீ கொண்டாங்க. அருமை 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 அருமை. Bonus +2, 3 point for Muthalaikulam. டாக்டருக்கு கொடுங்க, நடுவர்களுக்கு கொடுங்க.
13-9, Muthalaikulam 9, Panankulam 13.
Panankulam 13, Muthalaikulam 9. கடைசி 5 நிமிட ஆட்டம்.
ஆமா, பால் கறக்கணும்னு சொல்லி டீமை தோக்க வச்சுட்டு போயிட்டாரு. கறந்தையில எப்படி கறந்தாச்சு. அடுத்த ரவுண்ட் வேணா போடுங்க. கடைசியாக எல்லா போட்டியும் நிறைவு பெற்ற பிறகு ஏக்கும் பிக்கும் உண்டு. Ilampuyal sports club A and B 2 வெற்றி புள்ளி பானான்குளம்.
10-11. 10-11. 4.
கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிட ஆட்டம், விறுவிறுப்பான ஆட்டம். யார் வெற்றி பெறுவார்கள்? 16 வெற்றி புள்ளிகள் பானான்குளமும் முதலைக்குளம் 10 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். மருதகுளம், மருதகுளம் வந்துருங்க. அருமையான bonus plus 1 2 point for Muthalaikulam.
12-16.
16 பானான்குளமும் முதலைக்குளம் 12. கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். புள்ளியின் வித்தியாசம் 4. Time out for Muthalaikulam. Uppurani Maruthakulam வந்துருங்க, கிரவுண்டு கிட்ட வந்துருங்க. மேட்ச் முடிய போகுது. மேட்ச் முடிய போகுது.
இந்தா இதை குடிச்சிட்டு போ. இந்தால வெளியே வாங்க. போறியா அப்படி?
எங்க
இந்தா போ.
அங்க கொடுங்க.
நீ குடியில, நான் சூடா குடியில, நீ
ஆமா, பால் காய்க்க போவாருன்னு நினைக்கேன்.
நான் சூடா குடிக்க மாட்டேனா, ஒரு மணி நேரம் ஆற வச்சு.
குடியில டக்குன்னு. அதான் ஆறு ஆறி தான் டக்குன்னு ஆற வை. நாங்கள் வரும்போது சரியா இருக்கும்.
விறுவிறுப்பான ஆட்டம். யார் வெற்றி பெறுவார்கள்?
யாரு?
அருமை, அருமையான ஆட்டம். இவர் கலக்காத இடமும் கிடையாது, மைதானமும் கிடையாது. Bonus point for Muthalaikulam, 1 point for Panankulam.
பாயிண்ட் போடுறதே அடி.
கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம்.
13-17.
13-17. 13 Muthalaikulam, 17 Panankulam.
பாயிண்ட் போடுறீங்களா?
போடணுமா நீ?
விறுவிறுப்பான ஆட்டம்.
நான் போடுதேன், கேமரா பார்த்துக்கோங்க.
மருதகுளம் முப்பூரணி வந்துருங்க, கிரவுண்டுக்கு வந்துருங்க.
அதோட இல்லை, ஒரு மாதிரி இழுக்கு யாருக்கு அப்படிலாம் வரல.
1 point for Muthalaikulam.
ஆடி மட்டும் விட்றாதீங்க.
Time out for Panankulam.
14-17. 14-17.
14 Muthalaikulam, 17 Panankulam. Panankulam 17, Muthalaikulam 14. புள்ளிகளின் வித்தியாசம் 3. Third raid, third raid, third raid, third raid. மொத்தமா போயிட்டு போங்க. எத்தனை? 3 point for Panankulam. 3 point for Panankulam. 3 point for Panankulam. Time out, time out for Muthalaikulam. Substitute change. 6 out, 45 in.
கொழுந்து பேர்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். வெற்றியை தீர்மானிப்பது யார்? தங்கள் அணியின் வெற்றியை தீர்மானிப்பது யார்? விறுவிறுப்பான ஆட்டம். 1 point for Panankulam. Maruthakulam வந்துருங்க.
யாருங்க இருக்கும்?
1 point for Panankulam. ஆட்டம் நிறைவு பெற்றது. பானான்குளம் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.